ஸோ கரண்ட்டாக இப்போ நம்மகிட்ட எஃப்இசட் மாடல்ஸ் இருக்குது. ஸோ எஃப்இசட் மாடல்ஸில் இப்போ ப்ரெசென்ட்டாக இது இருக்கிறதுல என்னென்ன புது அப்டேட்ஸ் அப்படின்றது பார்க்கலாம். So first and first T F T display. So T F T display வந்து இங்க கொடுத்துருக்காங்க. நல்லா பிரைட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. அண்ட் then hazards lights வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹசார்ட்ஸ் லைட்ஸ்னு சொன்னது ஞாபகம் வருது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி லைட்ஸு டேங்கோட இன்டெகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஆர்எல்ஸ் அண்ட் லைட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இங்கே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே டிஎஃப்டி டிஸ்பிளே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து நேவிகேஷன்ஸ் பட்டன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஈவன் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து music controls, navigation controls and notifications, weathers, இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோமேட்டிக் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து hybrid technology. So hybrid technology இந்த இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன் மோட்டர் சைக்கிளில் இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. So okay, so hybrid motor சைக்கிள்ன்றது எப்படின்றது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஃபுல் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கு கீழே வந்து நம்ம ஃபுல் வீடியோ லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.